Hello friends, welcome back to Laxmi's Illam. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வேளைக்கீரையில் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, இதுதான் வேளைக்கீரை செடி. இதில் வந்து எல்லோ கலர்ல பூ பூத்துருக்கோங்க. இது ரொம்பவே மெடிசனல் பெனிஃபிட் இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வேளைக்கீரையை வச்சு இன்னைக்கு நம்ம காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராகவும் டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவே வாசனையான குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வேளைக்கீரை காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேளைக்கீரை இதை மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு இலையை மட்டும் கிள்ளி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, பத்து பல்லு பூண்டு நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே கடுகு, கொஞ்சமாக புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சு நல்லா ஹீட் ஆகிட்டோன்னே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோன்னே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டோன்னே முதல்ல பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பூண்டு இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேசாக ஃப்ரை ஆனோடனே இதில் வந்து நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னே கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு குழம்புக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி நல்லா வதங்கிட்டோன்னே நம்ம எடுத்து வச்சிருக்க க்ளீன் பண்ணி வச்சிருக்க வேளைக்கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரையை வந்து கிள்ளிட்டு நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா அலசி எடுத்துட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் இதில் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து புளியில் ஆட் பண்ணிவிடுவேன். இது மாதிரி நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ புளியை நல்லா கரைச்சி இதை மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணி இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு புளிப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதில் தண்ணி ஆட் பண்ணிட்டு புளியும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றியாச்சு. பாருங்க, நல்லா கொதி வந்தோன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. ரொம்பவே வாசனையாக இருக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சூப்பரான வேளைக்கீரை காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
Laxmisillam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.